ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு செம்ம ஒரு ட்ரீட் வந்து காத்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். virat kohli அதுக்கேற்ற மாதிரி வந்து தன்னை வந்து தயார்படுத்தி வந்துட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ வந்து மூணு டெஸ்ட் மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கு. ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தொடர் வந்து சமநிலையில் வந்திருக்கு. அடுத்த ரெண்டு டெஸ்ட் போட்டியுமே எந்த அணி வந்து கைப்பற்றுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு ட்ரீட் வந்து அமையும், ரெண்டு வாய்ப்பு. அதாவது ஒன்று வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை கைப்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். இன்னொரு புறம் வேர்ல்டு டெஸ்ட் வேர்ல்டு கப்பை ஃபைனலுக்கும் வந்து போக முடியும். அப்போ வந்து எந்த அந்த ரெண்டு மேட்ச்லேயும் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா ரெண்டு அணிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா பலப்பரீட்சை வந்து நடத்துவாங்க. அதேமாதிரி மூணாவது போட்டி வந்து மழையினால் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி வந்து நாலாவது போட்டி வந்து பாதிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெயிலோட தாக்கம் தான் வந்திருக்கும், பெருசாக வந்து மழை வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. மெல்பர்னில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது டெஸ்ட் போட்டி வந்து நடக்க போகுது. இப்போ வந்து இந்த பிச்சை பற்றின ரிப்போர்ட்டு எப்படி வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. பிச்சை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுக்குமே வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ரசிகர்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வந்து செமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிச்சோட ரிப்போர்ட் படி வந்து பார்க்குறப்ப பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமாக வந்து கை கொடுக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறாக அதிகமான பவுன்சர் பந்துகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ வந்து ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஹெசல்வுட்டு, கம்மின்ஸு இவங்கெல்லாம் வந்து பவுன்சர் பந்துகளால் வந்து அட்டாக் வந்து கொடுப்பாங்க. mitchell starc வந்து ஸ்விங் பண்ணுவார், ஸ்டெம்ப் லைனில் வந்து பால் போடுவார். ஸோ ஓரளவுக்கு வந்து ஆஸ்திரேலியன் டீம் வந்து சம சமநிலையாக இருக்காங்க. கரெக்டான பிளானை வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணுறாங்க. பட் இந்திய அணியில் வந்து பும்ரா ஒரு புறம் வந்து அட்டாக்கிங் வந்து பண்ணாலுமே கூட இன்னொரு புறம் வந்து சிராஜ், ஆகாஷ் தீப்லாம் கொஞ்சம் கை கொடுத்து சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஆகாஷ் தீப் யங் பவுலர், புது பிளேயரு, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இருந்தாலும் கரெக்டான லைனில் லென்த்தில் போடுறாரு, கம்மியான ரன்களை விட்டு கொடுக்குறாரு. சிராஜ் வந்து ஒரு மேட்ச்சில் நல்லா ஆடினார் அப்படின்னா இன்னொரு மேட்ச்சில் வந்து சொதப்பலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அதனால் வந்து சிராஜும் ஆகாஷ் தீப்பும் பும்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்தியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி டாஸ் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அந்த போட்டியினுடைய முதல் பாதி வந்து பந்து வீச்சுக்கும் ரெண்டாவது பாதி வந்து பேட்டிங்க்கும் வந்து ஃபேவராக வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு முதல் ரெண்டு நாள் வந்து பவுலிங் வந்து நமக்கு வந்து பவுலருக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கும். அந்த மூணாவது நாளுக்கு பிறகு வந்து பேட்டருக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கும். அப்போ டாஸ் ஜெயிக்கிற டீம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமில் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. rohit sharma கடந்த டெஸ்ட் மேட்ச்லேயே வந்து டாஸில் வந்து சொதப்பிட்டார். இந்த மேட்ச்சில் வந்து நாலாவது டெஸ்ட் போட்டியிலாச்சும் டாஸ் ஜெயிச்சார் அப்படின்னா அவர் வந்து பேட்டிங் வந்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து நூற்றி பதினேழு டெஸ்ட் போட்டி வந்து நடந்திருக்கு. அதில் ஐம்பத்தி ஏழு போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச அணியும் நாற்பத்தி ரெண்டு போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக பேட்டிங் பிடிச்ச அணியும் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து இந்த நாலாவது டெஸ்ட் போட்டிக்காக வந்து virat kohli தீவிரமாக வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரா. ரீசெண்ட் டைமாகவே வந்து virat kohli அந்த நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது அந்த ஸ்டெம்ப் லைனில் ஆஃப் சைடில் போகிற பாலை அடிக்க ட்ரை பண்ணி தான் கண்டினியூஸாக அவுட் ஆகிட்டு இருக்காரு. இது ஆஸ்திரேலிய வீரர்களும் வந்து கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி வந்து பால் போட்டு ஈஸியாக virat kohli யை வந்து அவுட் ஆக்கிடுறாங்க. அப்போ இந்த வரப்போகிற நாலாவது டெஸ்ட்லையும் அஞ்சாவது டெஸ்ட்லையும் அந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பும்ரா, ஆகாஷ் தீப், சிர் சிராஜ் அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸை அதிக ஓவர்ஸ் வந்து போட சொல்லி, அதுவும் வந்து ஆஃப் சைடே பால் போட சொல்லி, அந்த பாலை வந்து எந்தெந்த பால்லாம் வந்து தொடணும், எந்த பாலை லீவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து மற்ற பிளேயர்ஸை விட அதிக நேரம் வந்து பேட்டிங் பயிற்சி வந்து பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக வந்து இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் virat kohli பேட்டில் இருந்து ரெண்டு இன்னிங்ஸில் ஏதோ ஒரு இன்னிங்ஸில் செஞ்சுரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். நன்றி.